வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து செகண்ட் கோடு பியூ சீலர் போட வந்திருக்கோம். இது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர்லேயே தக்குளம் பக்கத்து தெரு ஒத்தவாடை. இதான் மணி, இவர் தான் மணி தான் ஓனரு.
அதெல்லாம் அதெல்லாம் கேட்கறாங்க. பக்கத்து தெரு ஒத்தவாடை.
ஆமாம், இவர் தான் பாலிஸ்கார் மணி, இவர் ஒர்க் இது. இந்த பாருங்க, சீலர் இப்போ செகண்ட் கோடு போட்டு தேய்ச்சி பட்டிக்கிட்டு பார்த்து வச்சுருக்கோம். இந்த மெட்டீரியல் போட்டு வச்சுருக்கோம். ஏசியன் பியூ எக்ஸ்டீரியல் சீலர் மெட்டீரியல் போட்டு வச்சுருக்கோம். வாசுகள் மெயின் வாசுகள் பட்டி பார்த்து தேய்ச்சி வச்சுருக்கோம். பின்னாடி பேப்பர் டேப் பிடிங்க கிளாஸுக்கு, ஜன்னல் கிளாஸுக்கு.
ஆடு வாங்க.
அவ்வளோதான். இப்போ சீலர் செகண்ட் கோடு சீலர் வச்சுட்டு அப்புறம் ஒரு வீடியோ போடுறேன் உங்களுக்கு.